பிள்ளை கொடுத்தமானா இடைஞ்சல் வந்து சேரும் அம்மா.
யாரோ மாமா
பிள்ளை வரம் கொடுத்தமானா பிழை மோசம் வந்து சேரும்.
மானா யாரோ
மதலை வரம் கொடுத்தமானா மனக்கவலை வந்து சேரும்.
வந்து சாரோ
என்னால முடியாதம்மா, என்னால
அம்மா முடியாதாமோ
ஏ ஈஸ்வரிய
பார்வதியா
என்னால முடியாத மோயே,
போடு போடு
போட் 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 அப்படியே
என்னால முடியாத மோயே, ஏ ஈஸ்வரிய பார்வதி. ஏ
அப்படி பகவானும் சொன்ன போது ஆதிசக்தி பார்வதியா
உதே ஐயோ
நான் கண்ணாடியை போட்ட உடனே அவனை விட சின்ன பையனா இருக்கார்.
வயசு கம்மியா தெரியுமா? ஆமா உண்மைதானே.
என்ன, அவன் சின்ன பையன், இவர் அவனை விட சின்ன பையனா இருக்கார்.
இப்ப நமக்கு என்ன தொண்ணூறு வயசு ஆச்சு. அப்படியா? கண்ணாடி சூப்பரா இருக்குல்ல?
அவனும் கலத்திட்டான் எனக்கு கொடுக்கறதுக்கு.
வா அப்படியா? ஓ, அவனை கலந்து வச்சுக்கிட்டானா?
மவனை இறங்கி நீ கீழே வா, அவனை வச்சுக்கிட்டு முழிக்க முழிய பாருங்க.
அப்போ கண்ணாடினாப்பா.
ஆதி பராசக்தியா ஆண்டவன் அழைத்தார்.
ஆமா ஐயா பராசக்தி,
அம்மா பார்வதி, இருவேரும் பாவம் செய்திருக்கிறார்கள், என்னால் குழந்தை கொடுக்க முடியாது.
என்னால புத்திர வாக்கியம் கொடுக்க முடியாது.
ஆண்டவனே பகவானே, நீங்கள் எப்போ கொடுக்காவிட்டா நிச்சயமா நான் கொடுப்பேன்.
ஏ வேட்டா கொடுப்பே
பகவானும் கொடுக்காவிட்டா.
வேட்டோ.